ஹலோ பீப்பிள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Comment செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எந்த அளவுக்கு அவங்க லீடிங் போயிட்டுருக்காங்க அப்படின்ட்டு, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. நான் நிறைய பேருக்கு கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தேன், ஒரு அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி சொல்கிறேன்ட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லீடிங்கில் லக்ஷ்மி பிரியாவோட இதில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி த்ரீ பர்சன்ட் யாருமே, நான் எல்லா செலிப்ரிட்டிஸ்க்குமே ஓட்டு போடுவேன். அப்படி ஓட்டு போட்டால் தான் எந்தெந்த போல் என்னென்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும். கரெக்டாக இப்போ நாலு இது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம போல் போட்டால் தான் அந்த பர்சன்டேஜ் தெரியும். போல் போடலேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பர்சன்டேஜ் தெரியாது. ஸோ நான் யூடியூபோட கம்யூனிட்டியில் எனக்கு தெரியாத ஹீரோயின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஓட்டு போட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய இடங்களில் சரியான போட்டி இருக்கும் அந்த நாலு பேர்த்துக்கு மத்தியில். அப்படிங்கும்போது இந்த ஓவராலாக நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதில் எத்தனை ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கவுண்ட் பண்ணுவாங்க. இப்போ இவங்களோட ரூல்ஸை நீங்கள் நிறையா ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய யூடியூபோடைய அக்கௌண்ட்டையும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அடுத்து கம்யூனிட்டி போர்டில் ஓட்டு போடணும், இன்ஸ்டாகிராமோட ஸ்டோரி போர்டில் போடணும், இன்ஸ்டாகிராமோட போட்காஸ்ட்டில் போடணுன்ட்டு. ஸ்டோரியில் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கும், அது எல்லோரும் போட்டிருப்பீங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு லீடிங்கில் இருந்தாங்கன்னு நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இருந்தாலும் இது நாலு ரூல்ஸ் தான் முக்கியம். ஒன்லி ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபரோட ஓட்டிங் கவுண்ட் மட்டும் தான் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஓட்டிங் போட்டுட்டீங்க, ஆனால் நீங்கள் அவங்க ரெண்டு அவங்கள ஃபாலோ பண்ணலேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஓட்டிங் கவுண்ட்டே எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு இடத்துல சுவாமிக்கு மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நான் தோணுச்சேன்னா, நான் இனிஷியல் இதே மாதிரி தான் பார்க்கும்போது பயங்கர லீடிங்கில் இருந்தார். இருந்தாலும் டாப் த்ரீ சூப்பர் தான், இருந்தாலும் டாப் ஒன்று நம்ம பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டு போட்டு வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால தான் இப்போ இந்த இடத்துல ரொம்ப மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸ்க்குமே உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்கள நான் போட நீங்கள் போடலாம். நான் பொதுவாக இந்த சேனலில் மகாநதி ரிலேட்டடாக பேசுகிறதுனால இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணுறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அவங்க வந்து ஒரு இருபது இருபது ஃபோட்டோ போட்டு ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த ரூல்ஸ்லாம் போட்டு அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்காங்க, நான் ஒரு அஞ்சு போஸ்ட் அது மாதிரி போட்டிருக்காங்களா, அஞ்சு இருபது நூறாச்சா, நான் ஒரு கமெண்ட் செக்ஷனை வச்சு எதுக்கு அதுக்குள்ளே Lakshmi Priya இருக்கிறத கண்டுபிடிச்சேன். ஏன் கேட்குறீங்கன்னா, அந்த இருபது ஃபோட்டோவில் யார் அப்படின்லாம் பார்க்க வேண்டியதில்லை, இருக்கிற ஃபோ அந்த அஞ்சு போஸ்ட்லேயே யாருக்கு அதிகமாக கமெண்ட் இருக்கோ அதுதான் Lakshmi Priya போஸ்ட்டுன்னு எனக்கு தெரியும். அதே விஷயந்தான் மற்றவங்களுக்குலாம் சும்மா ஒரு ஐநூறு அறநூறு அப்படின்னு இருக்குன்னா லக்ஷ்மி பிரியாவுக்கு ஆயிரம், அவங்களோட போஸ்ட் போட்டிருந்த கமெண்ட்ல ஆயிரம் இருக்குது. பட் மற்றவங்களுக்கும் போட்டிருக்காங்க, ஆனால் ரொம்ப அதிகமாக லக்ஷ்மி பிரியாவுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இதில் கமெண்ட்ஸ் போட்டால் ஓ ஓட்டிங் கவுண்ட் பண்ணுவோன்னு எங்கேயுமே இல்லையே, ஏன் நீங்கள் Lakshmi Priya ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் அடிக்கடி நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவங்களோட ரூல்ஸே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது, எப்படி அவங்க இதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க, வின்னிங்கை அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு. பட் எத்திக்ஸ் இருக்குங்க, இல்லைன்னா சும்மா விட மாட்டாங்க. எல்லா சைட்லேயும் ஃப ஃபேன்ஸு ஃபாலோவர்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்க எத்திக்ஸோடு தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டாப் த்ரீல Lakshmi Priya வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் நான் இப்போ எனக்கு யூடியூப் ரெண்டு மூணு இருக்குன்னு வச்சுக்கலேன், மூணு ஐடியிலே நான் இருந்து ஓட்டு போடலாம். நீங்கள் ஒரே ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, ஒரே ஒரு யூடியூப் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்கன்னா ஒரே ஒரு ஓட்டு மட்டும் தான் போட முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்களோட ச மொபைல்லேருந்து ஓட்டு போடலாம். இல்லைன்னா ஒரு ஃபேன் பேஜ் ரன் பண்ணுறவங்க அதை சொல்லலாம், இது பற்றி இப்படி ஓட்டிங் போயிட்டுருக்குன்ட்டு. ஒன்ஸ் ஒருத்தர் ஒரே முறை தான் போட முடியும் அப்படிங்கிறத இங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸ்டோரியாக இருந்தாலும் ஒரு ஓட்டிங் போல ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீ யாருக்கு போடுறீங்க அப்படின்னா நான் எல்லாத்துக்குமே போட்டதுனால தான் உங்களுடைய லெவல் என்னங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் எல்லாத்துக்குமே போட்டேன். பரவாயில்ல, நம்ம பிள்ளை நைன்ட்டி பர்சன்டேஜ் வேறு யாருமே எடுக்கல, நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்காங்க Lakshmi Priya அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதுதான். ஸோ என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் லக்ஷ்மிக்கு போடுவீங்களா, அவங்களுக்கு போடுவீங்களா, இவங்களுக்கு போடுவீங்களான்னு. ஒவ்வொரு ஓட்டிங் போலோட நிலை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தெரியும். அதனால் நான் எல்லா ஓட்டிங் போல்லையுமே போட்டு, ஆனால் ஓவராலாக இருக்கும்போது போட்டேன். ஆனால் எனக்கு என்னங்க தெரியும் இவங்க தான் லீடிங்னு. நான் லக்ஷ்மிக்கு எதிராக கூட போட்டிருந்துருக்கலாம், தெரில இல்லையா? ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் போட்டேன், அதை மறுபடியும் எடுக்கவும் முடியாது. ஆனால் லீடிங்கில் நைன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்காங்க. இது ஒரு சாம்பிள். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் பார்த்துட்டேன். ஓகேவா, ஒரு புரிதலுக்கு. ஸோ இதை ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் கடவுளுடைய அனுகிரகம், யார் வின் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடியோன். பத்தாம் தேதி வரைக்கும் இதனோட ஓட்டிங் இருக்குது. ரிசல்ட் பற்றி அவங்க எங்கேயுமே மென்ஷன் பண்ணலன்னு நினைக்கிறேன். நானும் அவ்வளோ டீட்டெயில்டாக அவங்கள ஃபாலோ பண்ணல. எப்போவாச்சும் நீங்கள் கேட்குறீங்கன்னொடனே அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்ப்பேன். ஓகேவா, புரிதலுக்கு நன்றி. ஸ்டேடியம்.